வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிச்சன் டைமர். இந்த கிச்சன் டைமர் அதிக அளவில் ஜப்பான் மாதிரியான நாடுகளில் யூஸ் பண்ணுறாங்க. ஜப்பானில் சின்ன சின்ன இந்த ரோட்டோர கடை இருக்குது இல்லைங்களா, அதில் கூட இந்த டைமர் வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரியான டைமர் இன்றைக்கி கிட்டத்தட்ட எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் யூஸ் பண்ணுறாங்க. சமையல் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை குக் பண்ணும்போது தான் வந்து அது சரியான டேஸ்ட்டில் வரும். அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த டைமர் வந்து கிச்சனில் இருக்கும். ஒரு பொருளை ரெண்டு நிமிஷம் குக் பண்ணணும் அப்படின்னா அடுப்பில் வச்ச உடனே இந்த டைமரை ஆன் பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் முடிஞ்ச உடனே இந்த டைமர் பீப் சவுண்ட் எடுக்கும். உடனடியாக வந்து ஸ்டவ்லேருந்து அதை இறக்கிடுவாங்க. ஸோ இப்படி பிளான் பண்ணி கரெக்டாக அது என்ன ஃபார்முலாவோ அதுக்கு ஏற்ற மாதிரியான கரெக்டான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு கரெக்டான டைம் குக் பண்ணும்போது அந்த ஃபுட்டு வந்து யார் குக் பண்ணாலும் நல்ல டேஸ்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ஜப்பான் மாதிரியே உலகத்தில் பல நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகளில் இந்த டைமர் வந்து யூஸ் பண்ணப்படுது. நிறைய பேர் வந்து இந்த குக் புக்கெலாம் வந்து பார்த்துட்டு நான் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த டைமர் வச்சு குக் பண்ணுறாங்க வீட்டில் கூட. ஸோ இந்த டைமர் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுது. அமேசான் டாட் இன்ல இதனோட டிஸ்கவுண்டட் ப்ரைஸே வந்து இரநூத்தி பத்தொம்போது ரூபா, டூ ஒன் நைன். ஆனால் இதனோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து செவன் டபுள் நைன். எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் ஒரு சில நாட்களுக்கு தான், அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரைஸ் வந்து செவன் டபுள் நைனுக்கு மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பொருளை கரெக்டாக தேர்ந்தெடுத்து நாம் அமேசான் டாட் இன்ல சும்மா இந்தியாவில் விற்பனை பண்ணுறதன் மூலியமாகவே நாம் நல்ல லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயமும் கவனிக்க வேண்டியிருக்குது. அமேசானில் இந்த பொருள் கடந்த மாதம் எவ்வளவு விற்பனை ஆகிருக்கு அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. ஆயிரம் பொருட்களுக்கு மேலே இந்த டைமர் வந்து இந்தியாவில் விற்பனை ஆகிருக்குது. இந்த பர்டிகுலர் நிறுவனமே வந்து ஆயிரம் டைமரை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரு இரநூறு ரூபாய்க்கு லிஸ்டான இந்த பொருள், அதுவும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் லிஸ்டான இந்த பொருள் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் விற்றுது அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே லிமிட்டட் டைம் டீலில் வந்து போயிருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்க எப்போ வந்து இந்த டிஸ்கவுண்ட் போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. டிஸ்கவுண்ட் சேலே ஆனா ஆன மாதிரி நம்ம கணக்கு போட்டால் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் வந்து அபரிமிதமாக இருக்கும். இது டிஸ்கவுண்ட் இல்லாமல் செவன் டபுள் நைனுக்கு விற்றுது அப்படின்னா இதனோட ப்ராஃபிட் வந்து எங்கேயோ போயிடும். ஸோ இப்படி கரெக்டான ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து அதை அமேசானில் விற்பனை பண்ணுறதன் மூலிமா நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். இதை பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ் நாளையிலேருந்து நாம் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது அமேசானில் ஒரு பொருளை இந்தியாவில் எப்படி தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணுறது, அதே அமேசானில் நாம் எப்படி வீட்டில் இருந்துக்கிட்டே உலகத்தில் பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு கம்பைன்டு கோர்ஸ் வந்து நாளையிலேருந்து நடக்க இருக்குது.
அந்த கோர்ஸ் ஒரு ஆறு நாள் நடக்கக்கூடிய ஒரு வெபினாராக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.